பெண் மருத்துவரோட வழக்குல நீதி கிடைக்குமா கிடைக்காதா, எதிர்பார்க்கலாமா சார்?
எனக்கு நம்பிக்கை போயிடுச்சுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய கழுத்து அறுத்துருவாங்க, உறுப்பு அறுத்துருவாங்க, கை அட்டிடுவாங்க. இந்த மாதிரி தான் நம்ம பண்ணணும். அப்போ தான் அதெல்லாம் வேலைக்காகும். இதை அப்படியே மூடி மறைச்சிடணும், இதை அப்படியே டிசால்வ் பண்ணிடலாம், ஏன் இதை வந்து ரொம்ப பெருசாக்கணும் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு அவங்க யோசிக்கிற மாதிரி எனக்கு தோணுது. பட் டெஃபினெட்லி வந்து ஜஸ்டிஸ் ஹஸ் ஃபெயில்டு. கண்டிப்பாக அது ஒருத்தர் பண்ணக்கூடிய வேலை இல்லை, நிறைய பேர் இதில் இன்வால்வ் ஆயிருப்பாங்க. அதே மாதிரி வந்து எவ்வளோ மறைச்சாங்க, எவ்வளோ பொய் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக விமர்சனம்லாம் வச்சுருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் கிளைமேக்ஸில் வந்து முடிப்பாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி ஒரு இதில் முடிச்சுட்டு போயிருக்காங்க. இது வந்து ஒரு ஜஸ்டிஸே இல்லை அப்படின்ட்டு தான் நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா கண்டிப்பாக பெரிய பெரிய தலைகள் இன்வால்மெண்ட் இருக்கும். இதை வந்து நம்ம மக்கள்கிட்ட வந்து போய் சொன்னோம் அப்படின்னா நியூஸ் இன்னும் பெருசாயிடும். கரெக்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 10-15 ஃப்ளோர் இருக்கிற மருத்துவமனை, எவ்வளோ ஒரு கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கணக்கான ரூம்ஸ் இருக்கிற மருத்துவமனையில் கரெக்டாக இந்த ஃப்ளோருக்கு போயிட்டு இந்த ரூமுக்கு போயிட்டு இந்த செமினார் ஹாலில் இந்த பொண்ணு தனியாக இருப்பான்ட்டு எப்படி கரெக்டாக போகிறீங்க? நீ உள்ளே போகிற மாதிரி போவடா, ஒரு 15-20 நாள் ரிமாண்ட் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஜெயிலில் போட்டு அப்புறம் வாய்தா போட்டு ஜாமீன் போட்டு எடுத்துருவோம் ஒரு 5-6 மாசத்துல அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு செட்டப்பாக இருந்திருக்கும். சிபிஐ அப்படியே வந்து பேருக்கு பேருக்கு ஜஸ்ட் வந்துட்டு ஒரு ஹெட்லைன் மாதிரி வந்துட்டு இவர் தான், இவர் தான், இவர் தான், இவர் தான்ட்டு மக்கள் மனசுல ரெஜிஸ்டர் பண்ண பார்க்குறாங்க. இதை தாண்டி வந்து ஒரு 4-5 பசங்க வந்து பார்த்தீங்கன்னா அதில் முக்கியமான புள்ளிங்களோட பசங்க இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு பேரோட கொடுத்துருக்காங்க. அப்போ
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட டாக்டர் சபரிநாத் அவர்கள் தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இந்த கொல்கத்தா பெண் மருத்துவர் வழக்கு ஆரம்பத்துல ரொம்ப பரபரப்பா பேசிட்டு இருந்தாங்க. நாட்கள் நகர நகர அந்த கேஸ் என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு அப்படின்ற உண்மையே வெளியே தெரிய மாட்டேதுல சார். இதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
ஆக்சுவலாக இந்த ரொம்ப கோபமாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம உட்காந்து பயங்கரமாக பேசணும். ஸ்டார்டிங்லலாம் வந்து கண்டிப்பாக அது ஒருத்தர் பண்ணக்கூடிய வேலை இல்லை, நிறைய பேர் இதில் இன்வால்வ் ஆகிருப்பாங்க. அதே மாதிரி வந்து எவ்வளோ மறைச்சாங்க, எவ்வளோ பொய் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக விமர்சனம்லாம் வச்சுருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கேஸ் வந்து சப்புன்னு போய் முடிஞ்ச மாதிரி தான் வந்து ஆயிடுச்சு. இப்போ என்ன லாஸ்ட்டில் வந்து கொடுத்த அப்டேட் என்னென்னா, இவர் குற்றவாளி, இவர் வந்து தண்டிக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைட்லேயும், இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேலும் இதுக்கு பின்னாடி யார் யார் இருக்காங்கன்ட்டு விசாரணை போலீஸ் தொடர்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த படத்தில் கிளைமேக்ஸில் வந்து முடிப்பாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி ஒரு இதில் முடிச்சுட்டு போயிருக்காங்க. இது வந்து ஒரு ஜஸ்டிஸே இல்லை அப்படின்ட்டு தான் நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா இவ்வளோ ஒரு கொடூரமான செயல் வந்து மருத்துவமனை வளாகத்து உள்ளே நடந்திருக்கும் போது நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட வந்து அந்த உண்மையை எடுத்து சொல்லலைன்னா அப்புறம் என்ன வந்துட்டு ஒரு நம்பிக்கை வரும்? எல்லாருமே அங்கே கூட பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த கொந்தளிப்பு வந்து கம்மியாகலை, மனசு லெவலில் எல்லாம் குமுறலில் இருக்காங்க. ஆனால் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா வேலை இருக்குது, எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா திருப்பி அடுத்த வேலையை பார்க்கணும், போய் சம்பாதிக்கணும், டாக்டர் ஆகணும், இந்த மாதிரி அதே மாதிரி நம்ம பொதுமக்கள் போராட்டம் பண்ணுறாங்களா அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கடத்த குழந்தைங்க அவங்க வேலை எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டை வந்து போதும் போதும் கிளம்புங்க எல்லாம் இதான் போட்டாச்சுல அப்படின்ற மாதிரி இதை டிசால்வ் பண்ண தான் பார்க்குறாங்க.
ஸோ இதுக்கு மெயினாக என்ன ரீசன் இருக்க முடியும் நான் பார்க்குறேன்னா, ஒரு 2 காரணம் இருக்கலாம். ஒன்று, கண்டிப்பாக பெரிய பெரிய தலைகள் இன்வால்மெண்ட் இருக்கும். இதை வந்து நம்ம மக்கள்கிட்ட வந்து எடுத்து சொன்னோம், போய் சொன்னோம் அப்படின்னா நியூஸ் இன்னும் பெருசாகிடும். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு பங்களாதேஷில் ஒரு கலவரம் நடந்ததோ, எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேறு இடத்துல கலவரம் நடக்குதோ, அந்த மாதிரி இந்தியா ஒரு அசாதாரண ஒரு சூழ்நிலைக்கு போயிடக்கூடாது. ஏன்னா இது வந்து வெறும் ஒரு ஸ்டேட் நியூஸ் மட்டும் இல்லாமல் நேஷனல் நியூஸாக மாறிடுச்சு. இந்தியா ஃபுல்லாமே போராட்டம், எல்லா இடத்துலையும் பேசிக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மருத்துவர்கள் போராட்டம், மனித சங்கிலி போராட்டம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளாம் பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமாக வந்து கண்டனங்களை பதிவு பண்ணுறோம். எங்கே இது வேற லெவலுக்கு போயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் ரொம்ப பயப்படுது. பயந்து அதனால் வந்து பார்த்தீங்கன்னா they're trying to dissolve the matter அப்படின்றது தான் வந்து ஃபஸ்ட்டு காரணமாக இருக்க முடியும் அப்படின்னு நான் வந்து பார்க்குறேன். இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இவங்களோட அந்த கேஸ் நடத்துகிற போக்கு வந்து சுத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இதை அப்படியே மூடி மறைச்சிடணும், இதை அப்படியே டிசால்வ் பண்ணிடலாம், ஏன் இதை வந்து ரொம்ப பெருசாக்கணும் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு அவங்க யோசிக்கிற மாதிரி எனக்கு தோணுது. பட் டெஃபினெட்லி வந்து ஜஸ்டிஸ் ஹஸ் ஃபெயில்டு அப்படின்றத நான் வந்து உறுதியாக பதிவு பண்ணுறேன்.
சார், இந்த மாதிரி தொடர்ந்து பல வழக்குகள் வந்து வந்துட்டே தான் சார் இருக்கு. நாளுக்கு நாள் இந்த ஊர்ல ஒரு பொண்ணு, அந்த ஊர்ல ஒரு பொண்ணு அப்படின்ற மாதிரி நிறைய நியூஸ் வந்துட்டே தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ரேப்ஸ் எல்லாம் அதிகமா நடக்கிறதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
இல்லை, இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டே இருக்குன்றதுனால தான் இந்த ஒரு கேஸை நல்ல கேஸாக வந்துட்டு எடுத்து அதிரடியாக வந்து ஒரு ஆக்ஷனை காமிக்க வேண்டாமா? இந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருக்குன்றதுனால தான் வழியில தானே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இப்போ இது வெறும் டாக்டர் ஃப்ரெட்டர்னிட்டியில் மட்டும் நடக்கிறது கிடையாது. இது வந்து எவ்வளோ பிளானிங்னு நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இப்போ அவரோட வாக்குமூலம் வந்து பார்த்தீங்கன்னா முரண்பாடாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த பாலிகிராஃபி டெஸ்ட்டில் உட்காந்துக்கிட்டு அவர் என்ன சொல்றாரு, நான் பண்ணவே இல்லை, வரும்போதே வந்து இறந்த நிலையில தான் இருந்தாங்க, அதுக்கு மேலே தான் நான் போயிட்டு என்னோட அந்த ரேப் வேலையை வந்து பார்த்தேன் அப்படின்ற மாதிரி, நான் கொலை நான் செய்யலை வரும்போதேன்றாங்க. ஸோ எவ்வளோ ஒரு முரண்பாடு வந்து இருக்கு பாருங்க. அதே மாதிரி வந்து இன்னொரு சைடில் வந்து இவர் தான் வந்து இந்த செமன் அனாலிசிஸ், டிஎன்ஏ இதுலெல்லாம் இவருன்னு உறுதியாகுது, சிசிடிவி காட்சி இவருன்னு உறுதியாகுது. இவர் எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து யோசிச்சு பாருங்க, அந்த பாலியலுக்காக வராராம், வரவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெட் லைட் ஏரியாவுக்கு போறாராம், அங்கே போய் யாரும் கிடைக்கலையா? அப்போ நான் என்ன கேட்குறேன், ரோட்டில் வரீங்களே, ரோட்டில் யாருமே இல்லையா? இல்லை வேற இடத்துல யாருமே இல்லையா? ஏன் மருத்துவமனைக்கு வரீங்க? மருத்துவமனைக்கு வந்துட்டு எவ்வளோ பெரிய மருத்துவமனை, அங்கே செவிலியர்கள் இல்லையா? இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா வார்ட் கேர்ள்ஸ் இல்லையா? இல்லைனா பேஷண்ட்ஸ் எவ்வளோ பேர் இருப்பாங்க, பேஷண்டோட ரிலேட்டிவ்ஸ் எவ்வளோ பேர் இருப்பாங்க? இவ்வளோ பெரிய மருத்துவமனையில் கரெக்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 10-15 ஃப்ளோர் இருக்கிற மருத்துவமனை, எவ்வளோ ஒரு கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கணக்கான ரூம்ஸ் இருக்கிற மருத்துவமனையில் கரெக்டாக இந்த ஃப்ளோருக்கு போயிட்டு இந்த ரூமுக்கு போயிட்டு இந்த செமினார் ஹாலில் இந்த பொண்ணு தனியாக இருப்பான்ட்டு எப்படி கரெக்டாக போகிறீங்க? எனக்கு அதுவே வந்து புரியல. ரேப்பு தான் உங்கள் நோக்கம்னா மர்டரு தான் வந்துட்டு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் இவ்வளோ காயங்கள் வந்து அந்த மர்டரில் வந்து எப்படி வருது? அப்போ எவ்வளோ டார்ச்சர் பண்ணி மர்டர் பண்ணியிருக்கீங்க? ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கர முரண்பாடாக இருக்குது. ஏன் அந்த நபர் கரெக்டாக அவ்வளோ பெரிய மருத்துவமனைனா அந்த ஃப்ளோரில் வந்து இந்த ரூமுக்கு வந்து பண்ணுறாரு? ஸோ மக்கள் வந்து கண்டிப்பாக பார்க்குறவங்களுக்கு எளிமையாக புரியும், இதில் ஏதோ ஒரு பெரிய பிளானிங் பேக்கில் இருக்குது. எல்லாம் பிளான் பண்ணி வந்துட்டு இவர் ஒரு ஸ்கேப் கோட்டா, இல்லைனா வந்துட்டு டேய் நீ பண்ண மாதிரி ஒத்துக்கிட்டு போ, அதுக்கு வந்து உனக்கு தனியாக வந்து உனக்கு என்ன தன்மானமோ அந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துட்றோம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு செட்டப் இல்லாமல் ஒரு ஆள் தைரியமாக வந்துட்டு பண்ணிட்டு அடுத்த நாள் நான் தான் நான் தான் குதிச்சுட்டு அதுக்கப்புறம் ஐயோ இப்போ நம்மளை தூக்கில் போட போகிறாங்க, போராட்டம் எவ்வளோ பெருசாக ஆக போகுது, என்ன சொல்லியிருப்பாங்க, நீ உள்ளே போகிற மாதிரி போவடா, ஒரு 15-20 நாள் ரிமாண்ட் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஜெயிலில் போட்டு அப்புறம் வாய்தா போட்டு ஜாமீன் போட்டு எடுத்துருவோம் ஒரு 5-6 மாசத்துல அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு செட்டப்பாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் ரொம்ப தீவிரமாக போய் போராட்டத்துக்கு போய் CM involvement, PM involvement, media involvement எல்லாம் ஆனதுக்கப்புறம் எங்கே நம்மளுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துட போகிறாங்கன்னு இவர் பயந்து வந்து பார்த்தீங்கன்னா கத்துறாரு, ஐயோ இல்லை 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 நான் வந்துட்டு பண்ணல, போகும்போது என்னென்னமோ சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ ஸ்ட்ராங்காக வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஒரு மோட்டிவோட தான் போயிருக்காரு. அன்னைக்கு எதார்ச்சியாக போய் ஒரு தெரியாமல் ஒரு ரேப் நடந்துருச்சு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவ்வளோ கொடூரமான கொலையோட சேர்ந்து நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இவ்வளோ பெரிய இடத்துல எப்படி ஒரு கரெக்டாக போறாரு, இதெல்லாம் பயங்கரமான முரண்பாடுகள். அப்போது இவ்வளோ ஒரு ஹிட்டன்னாக இவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்கிற போது அப்போ வந்து போலீஸ் எவ்வளோ ஸ்ட்ரிக்டாக ஆக்ஷன் எடுக்கணும், போலீஸ்க்கு கண்ட்ரோல் வந்து மேலே இருக்கிற ஸ்டேட் கவர்மெண்ட் எவ்வளோ தீவிரமாக இருந்திருக்கணும். கேஸ் வந்து நம்ம எல்லை மீறி போயிடுச்சுன்னு சிபிஐ கிட்ட மாற்றினா சிபிஐ வந்து இது இன்னும் எவ்வளோ சென்சிட்டிவாக வந்து அணுகி இன்னும் எவ்வளோ தூரம் பேசியிருக்கணும். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த சென்ட்ரலில் வந்து கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு விஷயம் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து ரொம்ப இதை பற்றி வெளியே சொல்ல வேணாம், கேஸை முதல்ல அமைக்கபுளாக முடிக்க பாருங்க. ஏன்னா வந்து நேஷன் வைடாக இஷ்யூ போயிட்டு இருக்கு, அதுக்கப்புறம் எல்லா கவர்மெண்ட் மேலேயும் ப்ரெஷர் அதிகமாகிடும், எதிர்கட்சிக்கெல்லாம் வந்து மேபி பிரச்சனை அதிகம் பண்ணலாம், மக்கள் போராட்டம் அதிகமாகிடும்ன்றதுக்காக சிபிஐ அப்படியே வந்து பேருக்கு பேருக்கு ஜஸ்ட் வந்துட்டு ஒரு ஹெட்லைன் மாதிரி வந்துட்டு இவர் தான் இவர் தான் இவர் தான் இவர் தான்ட்டு மக்கள் மனசுல ரெஜிஸ்டர் பண்ண பார்க்குறாங்க. அப்போ இந்த மருத்துவமனை டீன் மேலே எவ்வளோ குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க, அங்கே இருக்கிற மாணவர்களும் சரி, அங்கே ஒர்க் பண்ணுற டாக்டர்ஸும் சரி, இந்த பிணத்தெல்லாம் விற்று பொழைக்கிறாரு, அதே மாதிரி இந்த உறுப்பு மாற்றங்களுக்கெல்லாம் ஈடுபடுறாரு, இதை தாண்டி அங்கே உள்ளே இருக்கிற செக்யூரிட்டி ரீசன்ஸு, உள்ளே இருக்கிற அந்த ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிற மாதிரி வந்து உள்ளே இருக்கிற அந்த கஞ்சா கலாச்சாரம், ட்ரக்ஸ் கலாச்சாரம், உள்ளே நடக்கிற வந்து இந்த கேர்ள்ஸுக்கு மேலே இருக்கிற இந்த செக்ஷுவல் அப்யூஸ் டார்ச்சரு அப்படின்ட்டு வரிசையாக வந்து குற்றச்சாட்டு இருக்குது. இதை தாண்டி வந்து ஒரு 4-5 பசங்க வந்து பார்த்தீங்கன்னா அதில் முக்கியமான புள்ளிங்களோட பசங்க இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு பேரோட கொடுத்துருக்காங்க. அப்போ இத்தனை பேரையும் நீங்கள் வந்து விசாரித்து இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, இவங்களோட வாக்குமூலம் என்ன, ஒரு டிரான்ஸ்பரன்சி வேணாமா, ஒரு வெளிப்படைத்தன்மை வேணாமா? அந்த கேஸில் எதுவுமே பண்ணாமல் உட்காந்து அப்படியே டோட்டலாக மூடி மறைச்சிட்டு இவர் தான் அப்படின்னு நம்ம மைண்டில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு கேஸை மூடுறதுனால உங்களுக்கு என்ன பலன்னு கேட்குறேன். அப்போ ஜஸ்டிஸே அங்கே இல்லையே. அப்போ உங்களுக்கு என்னன்னா பிரச்சனை வெளியே தெரியக்கூடாது, சைலண்டாக இவர் தான் அப்படின்னு மூடி மறைச்சு போயிடணும். அப்படின்னு இருக்கும் போது அடுத்த ரேப்போ நடக்கும், அடுத்த மர்டரும் நடக்கும், இது நிற்கவே போகிறதில்ல அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோவம் தான் வருது. ஏன்னா இப்போ இந்த கேஸில் வந்து உடனே இவர் இதுக்கு பின்னாடி இத்தனை பேர் இருக்காங்க, இங்கே இவ்வளோ ப்ராப்ளம் இருந்திருக்குன்னு எக்ஸ்போஸ் பண்ணி எல்லாரையும் தூக்கி உள்ளே வச்சிங்கன்னா அவங்கவுங்க பண்ண அந்த பங்கேற்புக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு அரசியல் அமைப்பு சட்டத்தில் சொல்கிற மாதிரி நீங்கள் தண்டனை கொடுத்துருந்தீங்கன்னா இந்நேரத்துக்கு எல்லாருக்கும் வந்து ஒரு பயம் வந்திருக்கும், மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வந்திருக்கும். இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு பயம் வந்து அந்த மர்டர் மற்றும் ரேப் ஆளுங்களுக்கு நம்பிக்கை வருது. ஓகே, பிளான் பண்ணி பண்ணால் ஒன்றும் பிரச்சனை இல்லை போல, கை வைக்கிற இடத்துல கொஞ்சம் பார்த்து பண்ணணும் போல, இந்த மாதிரி கேஸ்லாம் மருத்துவமனையிலே பண்ணக்கூடாது போல, வெளியே வந்து பண்ணியிருந்தா பிரச்சனை இல்லை, ஆக்சிடென்ட் மாதிரி அந்த மாதிரி நூற்றுக்கணக்கான வகையில் வந்து யோசிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ தயவு செஞ்சு வந்து நம்ம வந்து எவ்வளோக்குள்ள ஸ்ட்ரிக்டாக ஆக்ஷன் எடுக்கிறோமோ அப்போ தான் வந்து இதுக்கெல்லாம் வந்து தீர்வு காண முடியும். நீங்கள் எல்லாத்தையுமே பொய் சொல்லி பொய் சொல்லி பொய் சொல்லி மக்களை வந்து பார்த்தீங்கன்னா முட்டாளாக பார்க்குறீங்க. ஆனால் யாரும் முட்டாளே ஆகலை. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக வந்து இதில் வந்து புரியுது. ஏகப்பட்ட பேர் வந்துட்டு நம்மகிட்ட பேசுகிறவங்களும் சரி, அதே மாதிரி நம்ம வீடியோஸ்லாம் பார்த்து கீழே கமெண்ட்ஸ் போடுறவங்களும் சரி, எல்லாரும் சொல்கிறாங்க தெளிவாக கரெக்டாக நீங்கள் சொல்கிற ஆங்கிள் கரெக்டாக இருக்குது. ஏன்னா வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் இயல்பாக உண்மையாக இருக்குது, அவங்க சொல்கிறது எல்லாமே பொய்யா இருக்குது. நம்ம வந்து என்ன அந்த மாணவர்கள் பேசுறது என்னன்றதை தான் நம்மளோட அசம்ஷன் வச்சு நம்ம வந்து சொல்கிறோம். ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லேயும் உங்களுக்கு தெரியும், 80% வந்து ரேப் அண்ட் மர்டர்ன்ட்டு 80% ஆஃப் the points நம்ம சொன்னது, அதாவது ரிப்போர்ட் வரதுக்கு முன்னாடி சொன்னதே உண்மையாக இருக்குது. இதெல்லாம் நானாக வடிவமைச்ச ரிப்போர்ட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா மாணவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி விஷயத்தை வந்து ஏன் இந்த ரேப் அண்ட் மர்டர் அடிக்கடி அடிக்கடி வந்து நடக்குது, இதை நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, முதல்ல கவர்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். எப்படி வந்து ஒரு சில கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அந்த மாதிரி வந்து கவர்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். சில பேர் என்கிட்ட கேட்டாங்க, அப்போ வந்து நம்மளோட அரசியல் அமைப்பு சட்டம் வந்து தப்பு, அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரபு நாட்டிலலாம் உள்ளே கொண்டு வரணும், அரேபிய முறையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய கழுத்து அறுத்துருவாங்க, உறுப்பு அறுத்துருவாங்க, கை அட்டிடுவாங்க, இந்த மாதிரி தான் நம்ம பண்ணணும், அப்போ தான் அதெல்லாம் வேலைக்கு ஆகணும். அந்த உணர்ச்சி வச்ச வந்து நம்ம பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வேர்ல்டை கம்பேர் பண்ணும்போது பயங்கரமான கான்ஸ்டியூஷன் நம்ம கிட்ட இருக்குது. It's a republic of India, it's a very great constitution. ஆனால் அம்பேத்கர் போட்ட அந்த கான்ஸ்டியூஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேற லெவல். எல்லா ப்ராப்ளமுக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பரான வந்துட்டு ஆக்ட், எவிடன்ஸ் ஆக்டாக இருக்கட்டும், பீனல் கோடாக இருக்கட்டும், வெறித்தனமான ஒரு இது எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்கிற கான்ஸ்டியூஷன் இந்தியன் கான்ஸ்டியூஷன். ஸோ எந்த வேர்ல்டுக்கும் நம்ம கீழே குறைஞ்ச கான்ஸ்டியூஷன் கிடையாது. இங்கே பிரச்சனை என்ன வருதுன்னா, அவர் எழுதுன அந்த கான்ஸ்டியூஷனை நீங்கள் இம்ப்ளிகேட் பண்ணுறீங்களான்றது மட்டும்தான் பிரச்சனை. அந்த எழுதுன கான்ஸ்டியூஷன் இமீடியட்டாக வந்துட்டு ஜஸ்டிஸ் கிடைக்குதான்றது மட்டும்தான் பிரச்சனை. கான்ஸ்டியூஷன் நல்லா இருக்கு, பனிஷ்மெண்ட் அவங்க எழுதுனது கொடுத்தா போதும், கொடுக்க மாட்டேன்றீங்களே, அங்கே தானே பிரச்சனை வருது. போய் வந்து நீங்கள் வந்து கண்டுபிடிச்சா வந்து அதை மறைக்க பார்க்குறீங்களே அப்படின்றது தான் இங்கே வந்து ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ இப்போ வந்து முதல்ல இதை நம்ம தடுக்கணும் அப்படின்னா இந்த கான்ஸ்டியூஷன் புக்கு ரொம்ப தீவிரமாக ஃபாலோ பண்ண செய்யணும். இமீடியட்டாக வந்து ஆக்ஷன்ஸ் எடுக்க பார்க்கணும். ஒரு ஒரு கேஸும் வந்து பார்த்தீங்கன்னா வாய்தா வாங்கி வாய்தா வாங்கி பல வருஷங்கள் ஓடி அந்த ரேப் பண்ணவனே இறந்துருவான் போல, அந்த மர்டர் பண்ணவனே இறந்துருவான் போல. அது வரைக்கும் அவன் ஒரு 30 வருஷத்துக்கு அப்புறம் அவனை தூக்கி ஜெயிலில் போடுறதுக்கு அவன் வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு. 20 வயசு 30 வயசுல அவன் அந்த தப்பை பண்ணிட்டு அவன் 60 வயசு வரைக்கும் வெளியே சுத்திட்டு அதுக்கப்புறம் உனக்கு இப்போ தீர்ப்பு வருதுப்பா அப்படின்ற மாதிரி இருந்தா அவனுக்கு தீர்ப்பு வந்தா என்ன வரலன்னா என்ன? ஸோ இந்த மாதிரி இமீடியட் ஜஸ்டிஸ்ன்ற கான்செப்டை வந்து இந்த மாதிரி வழக்குகளை இமீடியட்டாக எடுக்க பண்ணணும். ஏதோ சொத்து விவகாரம், விவாகரத்து விவகாரம் அப்படின்னா வந்து நீங்கள் பல வருஷங்கள் ஆக்குறீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரு பொண்ணை வந்து கொலை செஞ்சு கற்பழிச்சிருக்காங்க அப்படின்னும் போது அதுக்கு நீங்கள் இமீடியட்டாக ஜஸ்டிஸ் கொடுக்காத கான்ஸ்டியூஷன் அப்போ எதுக்கு ஜஸ்டிஸ் கொடுக்குன்றது தான் என்னோட ஆதங்கம்.
ஒரு மருத்துவமனையில் ஒரு மருத்துவரை நீங்கள் இத்தனை பேர் சேர்ந்து வந்து நீங்கள் வந்து பண்ணியிருக்கீங்கன்னு ஒரு அலிகேஷன் இருக்கும்போது அந்த கேஸில் ஒரு டிரான்ஸ்பரன்சி வச்சு இமீடியட்டாக ஜஸ்டிஸ் கொடுக்காதவங்க அப்போ எப்போ போய் கொடுப்பீங்க? இந்த கேஸே நான் சொல்கிறேன், இவ்வளோ போராட்டம் நடக்கலைன்னா இந்த ஆளுக்கு இப்போ தூக்குன்னு மம்தா மேடம் குதிக்கிறாங்க. கான்ஸ்டியூஷன் உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜஸ் வந்து ஒரு 10 டேஸில் தூக்கில் போட்டுருவாங்கன்றாங்க. இவர் தான் இவ்வளோ ஸ்பீடு கூட இவ்வளோ நம்மளாம் பேசுறதுனால தான் நடந்தது, இல்லைன்னா சத்தியமாக நடந்திருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா 100க்கு 100 உண்மை. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டு போயிருக்க வேண்டிய கேஸ். பேரண்ட்ஸ்க்கு ஃபோன் பண்ணிட்டாங்க, ஐயோ என்னம்மா தழும்ப தெருல பாக்க அப்படியே மேலே உண்டா போல ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு என் இல்லிட்ரேட் பேரண்ட்ஸு போயிட்டு பாடியை எரிச்சிட்டு அப்பா கேஸை மூடுங்கடான்னு சொல்லிட்டு அடுத்த பொண்ணு யாருன்னு டார்கெட் வைப்பாங்க. ஸோ இவ்வளவு மோசமாக போயிட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம தடுக்கணும்னா எனக்கு தெரிஞ்சு இந்த மக்களை குற்றச்சாட்டு சொல்றதோட முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறவங்க இமீடியட் ஜஸ்டிஸ், கான்ஸ்டியூஷன் புக் எழுதியிருக்கிற அந்த இமீடியட் ஜஸ்டிஸை வந்து தயவு செஞ்சு கொடுங்க. அதே மாதிரி டிரான்ஸ்பரன்சி வைங்க, யாரையும் விடாதீங்க. சட்டத்துக்கு முன்னாடி எல்லாரும் தப்பு பண்றவன் யாரா இருந்தா என்ன மேடம், தப்பு தானே. இப்போ எக்ஸாம்பிள் நானே தப்பு பண்றேன்னா கூட தப்பு தானே. நான் போய் ஜெயிலில் போய் உட்காடுறேன், இல்லை சாவ சொன்னா சாவறேன், எனக்கு அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. பட் ஆனால் தப்பு பண்ணா தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும். அதுல வந்து நம்ம வந்து டவுட்டை நீ பண்றல்ல, உனக்கு தெரியுது, உன் மனசாட்சிக்கு தெரியுது தப்பு பண்றேன்ட்டு, பண்றதுக்கு நீ துணிறனா அப்ப தண்டனை அனுபவிக்கணும், நீ துணியணும். அப்ப நான் தப்பை மட்டும் பண்ணிட்டு தண்டனை மட்டும் வரக்கூடாது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தப்பு. ஸோ சாதா சின்ன சின்ன ஆளுங்களெல்லாம் போட்டு எவ்வளோ வந்து கேஸ் போடுறாங்க, பொய் வழக்கு போடுறாங்க, உடனே தூக்கி உள்ளே போடுறாங்க. அப்போது ஒரு பாமர மக்கள், ஒரு ஏழை எளிய மக்கள், அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டுக்கு யாரும் இல்லை, ஒரு வக்கீல் பேக்கப்ஸ் இல்லைன்னா நீங்கள் உடனே பார்த்தீங்கன்னா அவங்க மேலே கேஸ் போடுறீங்க, அவங்கள ரிமாண்ட் பண்ணிடுறீங்க, இவன் தான் கடத்தனாயிடுறீங்க, இவன் தான் கொலை பண்ணானிடுறீங்க, எல்லாத்தையும் தூக்கி எங்கள் மேலே போடுறீங்க. ஆனால் மேலே அந்த அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவங்க வந்து ஏதாவது பண்ணோம்னா நீங்கள் அப்படியே சும்மா விட்டுடுறீங்களே, அவங்க எல்லாரையுமே நீங்கள் பேக்கப் பண்ணுறீங்களே, இது வந்து எவ்வளோ பெரிய தப்பு. அந்த பாவம்லாம் நம்மளை சும்மா விடுமா? நானும் வந்து என்ன சொல்கிறது, அந்த மகாவிஷ்ணு சார் மாதிரி பேச ஆரம்பிச்சு தப்பாக எடுத்துக்க வேண்டாம், அது வேற ஒரு சென்சேஷனாக போயிட்டு இருக்கு. நான் என்ன சொல்கிறேன்னா அது வந்து ரொம்ப பெரிய தப்பு, பாவம் தான் சொல்ல வரேன். ஸோ தயவு செஞ்சு வந்து இந்த இடத்துல வந்து லா ஸ்ட்ராங்காக இருக்கணும்ட்டு என்னோட ரொம்ப ரொம்ப பெரிய ஆசைன்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல லா ஸ்ட்ராங்காக இருக்கு, ஆனால் நீங்கள் ஆக்ஷனை உடனே எடுங்கன்றது பெரிய ஆசை.
சார், இவ்வளோ விஷயங்கள் பேசிட்டோம். அந்த பெண் மருத்துவரோட வழக்குல நீதி கிடைக்குமா கிடைக்காதா, எதிர்பார்க்கலாமா சார்?
எனக்கு நம்பிக்கை போயிடுச்சுங்க. பட் ஆனால் வந்துட்டு கோபம் வந்து அடங்கலை. மருத்துவர்கள்லாம் தினம் தினம் ஸ்டோரி இன்னும் போட்டுட்டு தான் இருக்காங்க. Don't forget, we don't forget, still justice not கேம்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம் நம்ம ஏன்னா டாக்டர்ஸ் தான் முக்கால்வாசி பேர் நம்ம ஃப்ரெண்டாக இருப்பாங்க, எல்லாருமே அந்த ஸ்டோரியை போட்டுட்டு தான் இருக்காங்க. இது ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் வந்துட்டு இந்த சஞ்சய் ராய் இவர் தான், இவரை தூக்கில் போட்டுட்டோம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு 30-40% ஜஸ்டிஸோட முடிக்கப்படுதுன்னு தான் நான் பார்க்குறேன். இதுக்கு மேலே ஜஸ்டிஸ் வரும்னு நம்பலை. ஏன்னா இதுக்கப்புறம் திருப்பியும் வந்து பழைய மாதிரி இன்னொரு பெரிய போராட்டம் நடத்துறதுக்கெல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக அங்கே இருக்கிற டாக்டர்ஸ்க்கு டைமும் இல்லை, சக்தியும் இல்லை, அடுத்த வேலைக்கு பார்க்க போயிடுவாங்க. அதே மாதிரி மக்களும் பார்த்தீங்கன்னா வேற ஒரு இன்சிடென்ட்டு வேற ஒரு இது அப்படின்னும் போது போயிட்டே தான் இருக்க போகுது. ஏன் அதை நடந்து முடிஞ்ச இந்த ஒரு மாத காலத்தில் எல்லா மாநிலங்களையும் இதோட மோசமான கேசஸ் நிறைய ரிப்போர்ட் ஆயிருக்கு. ஓகேங்களா? நம்ம மாநிலத்திலே ஒரு 2 கேஸ் நம்ம மறுநாள் 2 நாள்லேயே பேசுகிறோம். ஸோ இவ்வளோ மோசமாக அது போயிட்டுருக்கு அப்படின்னும் போது வந்துட்டு அதுக்கு மூல காரணமாக இருக்கக்கூடிய இந்த பசங்களோட மைண்ட் செட்டு, இந்த ட்ரக்ஸ் கலாச்சாரம், இதை தாண்டி வந்துட்டு ஒரு ப்ராப்பரான வந்து ஒரு செக்யூரிட்டி, இது எதுவுமே இல்லாதது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரசாங்கம் இதெல்லாம் தீவிரமாக உற்று நோக்கணும். நல்லா ஒருத்தன் ஒழுக்கமாக இருந்தானா இந்த மாதிரி எந்த விஷயமும் நடக்காது. இந்த மாதிரி விஷயம் நடக்குதுன்னா அவங்க ஒழுக்கமாக இல்லை. அப்போ ஒழுக்கமாக இல்லாததுக்கு என்ன காரணம்? அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசு என்ன பண்ணியிருக்கு அப்படின்றது. இதுக்கு இந்த விஷயத்தில் வந்து நான் வந்து இவரை பாராட்டுறேன், நம்ம திருமாவளவன் சார். ஒரு நேற்று கூட ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று பார்த்தேன். இந்த மாதிரி மது ஒழிப்புக்காக வந்துட்டு எல்லா கட்சியும் கூப்பிடுறேன், ஏடிஎம்கேயும் வரணும், எல்லாரும் வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இதெல்லாம் பண்ணுங்க. குஜராத்லலாம் கிடையாது ஆல்கஹால். அங்கே சொல்லுவாங்க, அங்கே கல்லையில் விற்கிறதுனால பேருக்கு தாங்க விற்கும் கல்லையில். ஏன்னா நான் குஜராத்தில் இருந்திருக்கேன். ஏன்னா குஜராத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியும். குஜராத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்கஹாலுன்றது பயந்து பயந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபா ஆல்கஹால் கூட வந்துட்டு நீங்கள் ஒரு 500 ரூபா அப்படி கொடுத்தா தான் வாங்க முடியும். நார்மல் ஆள்னால வாங்க முடியாது. புரிஞ்சிருச்சா நான் சொல்கிறது? வாங்க வந்தாலும் அது இம்போர்ட்டட் தான். அது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து ஒரு இதில் வந்து கொடுப்பாங்க. அதுவும் போலீஸ் ப்ரொடெக்ஷனு இது எல்லாமே தாண்டி அவன் கஷ்டப்பட்டு விற்பான். அவன் தெரியாமல் மாட்டிக்கிட்டானா உள்ள jail. So it is not easy to get alcohol in Gujarat. அங்கே இருக்கிற ஆளுங்க குடிக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா பக்கத்தில் இருக்கிற டேமன் அண்ட் டியூ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த யூனியன் டெரிட்டரி பிரதேசத்துக்கு தான் போய் ஆகணும். ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு 2 ஸ்பாட்டை வச்சுக்கோங்க. போனால் பாண்டிக்கு தான் போய் ஆகணும், இங்கெல்லாம் தமிழ்நாட்டில் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து நம்ம பண்ணால் ரொம்ப நல்லது. இந்தியா ஃபுல்லாக அப்படி மாறினா ரொம்ப ரொம்ப நல்லது. ட்ரக்ஸ் அண்ட் ஆல்கஹால் இல்லாத ஒரு பியூட்டிஃபுல் கண்ட்ரி இந்தியா அப்படின்ற மாதிரி வேர்ல்டு லெவலில் நம்மளை பார்த்தா எவ்வளோ அழகாக இருக்கும். எல்லாம் குடிச்சு சாவறான், நம்ம டிஃப்ரெண்ட்டாக இருப்போமே. It will be so பியூட்டிஃபுல்ல, நம்ம தானே வளருவோம். அது வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கம் வந்து உற்று நோக்கணும் அப்படின்றது என்னோட தாய்மையான கருத்து. ஸோ இதெல்லாம் தயவு செஞ்சு வந்து மக்களுக்கு சொல்கிறேன். லாஸ்ட்டாக வந்து நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் என்னென்னா, ஜஸ்டிஸு கிடைக்கல, கிடைக்கவும் கிடைக்காது. மனசு விரக்தி தான், ரொம்ப நம்பிக்கை வந்து இழந்துட்டோம். கான்ஸ்டியூஷன் ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் அந்த கான்ஸ்டியூஷனோட பவரை இவங்க உடனே இம்ப்ளிகேட் பண்ணுறாங்கன்னா பண்ணுறதில்ல, இமீடியட் ஜஸ்டிஸ் தர்றதில்ல. இதான் இந்த கேஸோட எண்டாக முடியும். ஆனால் இதை தாண்டி ஏதாவது மாறி இதெல்லாம் வந்து வெளியே வந்து இதெல்லாம் ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா அன்னைக்கு நம்ம சந்திக்கலாம்.
நன்றி சார்.
நன்றி மேம்.